ஓம் சாந்தி. தலைப்பு: சத்தியத்தின் மகிமை. சத்தியம் என்பது உண்மை. இறைவனுக்கு கூட சத்தியம் சிவம் சுந்தரம், சத்சித் ஆனந்தமானவர் என்று சச்சிதானந்தம் என்றெல்லாம் அந்த சத்தியத்தின் முழு சொரூபமாக மகிமைக்குரியவராக விளங்குபவர். அவருடைய படைப்பான நம்மிடம் கூட சத்தியம் என்பது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அதனுடைய ஆழ்ந்த பொருளை காண்போம். சத்தியம் என்பது உண்மை, ஒளி என்றும் அழியாதது என்றும் பொருள். இறைவன் சத்தியத்தின் கடல். அதனால்தான் அவரை சத்தியம் சிவம் சுந்தரம் என்று அழைக்கிறோம். பொய் என்பது அந்த சமயத்திற்கு வெற்றி கிடைத்தது போல் தோன்றினாலும் எவ்வளவு நாளானாலும் மண்ணை பிளந்து கொண்டு வெடித்து வெளியே வருவது போல் உண்மை வெளியே வந்துவிடும். அப்போது எந்த பொய் சாட்சிகளும் செல்லாது. சத்தியத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதுவேதான் ஆத்மாவின் உண்மையான குணம் கூட. அதுதான் நம் வாழ்வில் அகத்திலும் புறத்திலும் தோன்ற வேண்டும். இதுவே மகான்களின் ஆன்மீக அலங்காரம். இதை கடைபிடித்தால் தான் சத்தியத்தில் சத்தியுகத்தில் கூட வர முடியும். தூய்மையின் கூடவே சத்தியத்தன்மையும் வேண்டும். வாழ்க்கையில் இந்த சத்தியத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றால் நிறைய சோதனைகளும் வரும். ஆனாலும் யார் உறுதியுடன் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் எப்போதும் வெற்றி வெற்றிதான். சத்தியத்தின் முதல் வெற்றியே உள்ளத்தில் அமைதியும் திருப்தியும் இருக்கும். அதனால் ஏற்பட்ட அவமானங்களை மகான்கள் பொருட்படுத்துவதில்லை. மன அரிப்பும் கிடையாது. தானாகவே அவர்களுடைய மகிமைகளை பிறர் பாடுவார்கள். சத்தியத்தை கடைபிடிப்பவர்கள் அந்த பேர் புகழை மனம் புத்தியில் கூட எடுப்பதில்லை. ஏனெனில் செய்பவர் செய்விப்பவர் இந்த புகழெல்லாம் அவருக்கே உரியது என இறைவனிடமே அர்ப்பணித்து விடுவர். அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் நடத்தையும் கௌரவமானதாக இருக்கும். மதிப்பும் மரியாதையும் பிறரிடமிருந்து அவர்களுக்கு தானாகவே வந்து குவியும். அவர்களிடம் பேச்சு குறைவாக இருக்கும், செயல் பெரியதாக இருக்கும், சாரமுள்ள பேச்சாக இருக்கும். இறைவனின் இதய சிம்மாசனத்தில் இடம் பெறுவர். சத்தியுகத்திலும் உயர்ந்த பதவியில் வருவர். ஞான வாழ்க்கையின் அலங்காரமே சத்தியமும் தூய்மையும் தான். இதுவே ஆத்மாவின் பர்சனாலிட்டி. இந்த இரு சக்கரங்களும் ஆத்மா என்ற வைரத்தை நாளுக்கு நாள் செயல்பாட்டின் மூலம் பட்டை தீட்டி தீட்டி ஜொலிக்க வைக்கும்.
திரிகாலதரிசி, திரிமூர்த்தி சிவா, திரிலோகநாதன், சர்வசக்திவான், ஞான சூரியன் என்ற மகிமைக்கெல்லாம் உரிய தந்தை குழந்தைகளின் நன்மைக்காகவே பணிவின் கடலாக உண்மையான சேவாதாரியாக வந்திருக்கிறேன் குழந்தாய் என்று கூறும்போது அவருக்கு நாம் கொடுக்கும் முதல் மரியாதையே தூய்மையாய் இந்த யுத்த மைதானத்தில் நிற்பதுதான். எங்கிருந்தாலும் சரி, தந்தையின் முழு அன்புக்கு உகந்த பாத்திரமான குழந்தைகளாகிய நாம் முழு தூய்மையை கடைபிடிக்கும் கன்யாக்களுக்கும் குமாரர்களுக்கும் சிறப்பான அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தாமரை மலர் போன்று தங்களின் நிலை உறுதியாக இருக்க சதா பாபாவின் கை பிடித்த வண்ணமே இருக்க வேண்டும். தாய்மார்கள் ஆனாலும் சரி, அதற்குமாரர்கள் ஆனாலும் சரி, எல்லா ஞான குழந்தைகளுக்கும் உரியது ஒரே சட்டம், தூய்மையான வாழ்க்கை தான் என்று பரம தந்தை கூறுகின்றார். இது இறை சட்டம். அவருடைய அன்புக்கு பணிகிறோம் என்றால் அவர் வந்திருக்கும் இத்தருணத்தில் பூமியின் மீது தூய்மை என்ற சக்தியை நாம் பூமி தானமாக கொடுப்போம் இறைவன் காரியத்திற்காக. வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திலே தூய்மை என்ற மலரை பறிப்போம். ஓம் சாந்தி.